பிரியாணி, ஒயிட் ரைஸ்க்கெலாம் செம மேட்சாக இருக்கக்கூடிய தால்ச்சா, மட்டன் தால்ச்சா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். இப்போ தால்ச்சா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். நல்லா வதங்குற வரையும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு மூணு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கிடுச்சு. தக்காளி, பச்சை மிளகா ஆட் பண்ணி அதையும் நல்லா ஒரு சேர மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ காய்கறி நான் வந்து கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் இதெல்லாம் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் எவ்வளோ காய்கறி வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. தால்ச்சால நம்ம காய்கறியெல்லாம் ஆட் பண்ணி அதோடு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு, பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும். இப்போ எல்லாமே வதங்கினா தான் நம்ம வந்து காய்கறி ஆட் பண்ணணும். வதங்காமலே காய்கறி ஆட் பண்ணாக்கா அது வந்து தருக்கு தருக்குன்னு அந்த வெங்காயம் இருக்கும். அதனால தான் இப்போ காய்கறியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லா காய்கறியும் இன்னொரு குக்கரில் வந்து கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, துவரம்பருப்பு அரை டம்ளர்னாக்கா கடலைப்பருப்பு கால் டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. அதுலேயே உங்களுக்கு தேவையான எலும்பு, கொழுப்பு எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டுக்கோங்க. அதுலேயே லைட்டாக இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதை நான் எடுக்க மறந்துட்டேன், அதை இதில் நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் காய்கறி எல்லாம் போட்டு. இப்போ நம்ம வந்து மசாலா ஆட் பண்ண வேண்டியது தான். மசாலா வந்து இப்போது மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் நிறையாவே வைக்கிறதுனால நான் இந்த அளவு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கம்மியாக வைக்கும் போது ஒன்றரை ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, போதும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு பெரிய ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மிளகு ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு கொடுக்குறது மிளகு ஜீரகத்தூள் மட்டும்தான். இப்போ எல்லாமே மசாலா போட்டாச்சு. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு காய்கறி முழுகிற அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா காய்கறி வேகிற வரையும் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் புளி, உங்களுக்கு புளிப்பு தேவையான அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம் புளியை. இப்போ காய்கறி வெந்துடுச்சான்னு எல்லா காய்கறியுமே வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து புளியை ஆட் பண்ணணும். இப்போ புளியை நல்லா கரைச்சி நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கேன். புளிப்பு நம்ம தே பார்த்துக்கிட்டு தான் நம்ம எவ்வளோ புளி ஊற்றணுமோ அவ்வளோ ஊற்றணும். இப்போ கறி பருப்பு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம்.
கடலைப்பருப்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப கரையவும் கூடாது பருப்பு, அது தெரியணும். அப்போ தான் அந்த தால்ச்சாவோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இப்போ தேங்காயிலே சோம்பு பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம்ல, அதை நல்லா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு வச்சு நல்லா நைஸாக அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். பெருஞ்சீரகம் வச்சு நம்ம அரைச்சி தேங்காய் ஊற்றும் போது நல்லாயிருக்கும். இப்போ மாங்காய் ஆட் பண்ணுற கிளிப் எடுக்க மறந்துட்டேன். மாங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. மாங்காய் தான் தால்ச்சாக்கு டேஸ்ட்டே. இப்போ நல்லா மாங்காய் லைட்டாக ஒரு கொதி வந்தாலே மாங்காய் வெந்துடும். மாங்காய் வேகிற அளவு நம்ம வெயிட் பண்ணணும்லாம் தேவையில்லை. இறக்கி வச்சிட்டாலே அந்த ஹீட்லேயே வெந்துடும். இல்லைனாக்கா மாங்காய் வந்து கரைஞ்சி போயிடும். இப்போ தால்ச்சா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாழை இலையை போட்டு பிரியாணியை போட்டுடலாமா? பிரியாணிக்கு தால்ச்சா ஊற்றி சாப்பிடையில அவ்வளோ சூப்பராக இருக்கும். தால்ச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எலும்பு கறி கொழுப்புன்னு போட்டு தால்ச்சா வைக்கும்போது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே thanks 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 பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.